அனைவருக்கும் வணக்கம் முப்படை உங்களை வரவேற்கிறது ஸோ எல்ஐ வீரன் டூ பாயிண்ட் ஓ டெஸ்ட் மேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்குது ஓகேங்களா ஸோ கொஷின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க தான் பார்க்க போகிறோம் ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் சரியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு என்ன அப்படின்னா வந்து எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வர இருக்குது ஸோ இப்போ இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களால் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும் ஓகேங்களா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பத்து மணி நேரம் படிங்க ஒவ்வொரு செஷனா வந்து பார்த்திங்கன்னா பிரித்து பிரித்து படிங்க ஓகேங்களா ஸோ ரெண்டு மணி நேரம் ரைசனிங் ரெண்டு மணி நேரம் மேக்ஸ் ரெண்டு மணி நேரம் ஜிகே அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இங்கிலீஷ் படிங்க மீதி ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது வீக்கு நினைக்கிறீங்களோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள் ஸோ இன்னிலிருந்து நீங்கள் படிச்சிங்க அப்படினாலோ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து பாஸ் பண்ணலாம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நீங்கள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோக்கஸ்டாக இருந்து படித்து ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கரெக்டான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு அங்கே வந்து ஆன்சர் பண்ண முடியும் ஓகேங்களா ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கணும் அப்படின்னா வந்து அதுக்கு முன்னாடி எந்த ஆங்கிள் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஸோ அங்கே ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து ஒர்க் ஆகும் ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து டெஸ்ட் பேட்ச்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக போட்டு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு என்ன பண்ணும் என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அங்கே கொஷின்ஸ் வந்து ஆன்சர் பண்ண முடியும் ஓகேங்களா ஸோ டூ பாயிண்ட் ஓ வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகிடுச்சு ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதிருப்பீங்க ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்ட் பேச்ச வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்தாக இருக்குமா இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஷின்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்ஐ விரன் டூ பாயிண்ட் ஓ டெக்ஸ்ட் ஒன்னோடைய கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமிக்கிறோம் ஓகேங்களா ஸோ டெஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகே அண்ட் ரீசனிங் ஓகேங்களா ஸ்டாட்டிக் ஜிகில் டோட்டலாக எவ்வளோ கொஷின்ஸ் எவ்வளோ டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டி டாபிக்ஸ் ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு டாபிக்ஸ் ஓகேங்களா ஸோ டோட்டலாக நூற்றி ஐம்பது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராட்டிக் ஜிகேல நூறு கொஷின் ஓகேங்களா ஸோ இங்கிலீஷ்ல இருக்கும் அதுக்கப்புறம் தமிழ்ல இருக்கும் அப்புறம் இங்கிலீஷ்ல இருக்கும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல இருக்கும் ஸோ இது குடியை வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராட்டிக் ஜிகேல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸோ எவ்வளவு கொஷின்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நூறு கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருக்கும் ஓகேங்களா ஸோ அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ரீசனிங் ஓகே ஸோ ரீசனிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எவ்வளவு அப்படின்னா ஐம்பது கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கும் ஸோ அந்த ஐம்பது கேள்வியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஸ்டாண்டர்ட்ல வந்து உங்களுக்கு என்ன பண்ணிருப்பாங்கன்னா வந்து ஸோ எடுத்திருப்பாங்க ரீசனிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் அனாலஜி கிளாசிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக்ஸ் கொடுத்துருக்கேன் ஸோ அனலாஜி வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும் ஸோ அனாலஜி அண்ட் கிளாசிஃபிகேஷன் இந்த மாதிரி டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் ஸோ கொஷ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயிலுங்களா தான் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இருக்க போகுது கடைசியாக வந்து என்ன பண்றோம் அப்படின்னா வந்து ஆன்சர் வந்து கொடுத்துருவோம் ஓகேங்களா இந்த மாதிரி தான் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் எக்ஸ்ப்ளேஷனும் வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகிடும் ஓகே ஸோ அடுத்து வந்து வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து இலவசமா வந்து இதற்கான ஓகேங்களா ஜிடிக்கான வந்து போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் வந்து அதுக்கப்புறம் புக்ஸ் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது ஸோ ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாட்டிக் ஜி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்துலேயும் இருக்குது ஸோ தமிழ் மீடியத்துலேயும் இருக்குது ஸோ இது வேணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து செவன் டூ டபுள் ஜீரோ ஃபோர் டபுள் ஜீரோ த்ரீ நைன் ஃபைவ் ஆர் த்ரீ நைன் எயிட் அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு தேவையான புக்ஸ் இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் இல்லை அப்படின்னா வந்து ஸோ எல்ஐ வீரன் ஒன் பாயிண்ட் ஓ டூ பாயிண்ட் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா வந்து வாங்கி பயன்பெறலாம் ஓகேங்களா ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்